Hi friends, welcome. Bharathi Kannamma அடுத்த வாரத்தில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்ணம்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, பாரதி மட்டும் மனசு மாறிட்டாரு அப்படின்னா நான், ஹேமா, லக்ஷ்மி அவரு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம். அவரோட மனசை எப்படியாவது மாத்திரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் ஓப்பன் பண்ணுறாங்க. உங்களுக்கு கோர்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு மேடம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுக்குறாரு. எனக்கு கோர்ட்டில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா அதை வாங்குறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பிரித்து பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அது என்ன அப்படின்னா பாரதி கண்ணம்மாவுக்கு அனுப்பின டைவர்ஸ் நோட்டீஸ் தான் அது. ஏன் இப்படி பண்ணுனீங்க பாரதி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அடுத்ததாக பாரதி வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. பாரதி சௌந்தர்யா கிட்டக்கா பேசுகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேம்மா, இனிமேல் என்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்க போதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒருவேளை கண்ணம்மா மேலே இருந்த கோபம் இவனுக்கு போயிருச்சோ, கண்ணம்மா கூட சேர்ந்து வாழ போறேன்னு முடிவு எடுத்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா நினைக்கிறாங்க. என்ன முடிவு பண்ணியிருக்க பாரதி, சீக்கிரம் சொல்லு பாரதி அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. நான் கண்ணம்மாவுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி பாரதி சொன்னதை கேட்ட உடனே சௌந்தர்யாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. பாரதியோட சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக திட்டுறாங்க. எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனவ அந்த கண்ணம்மா, அந்த கண்ணம்மாவை நான் பிரிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் அஃபிஷியலாக அவள் எதுக்கு எனக்காக ஒய்ஃபாக இருக்கணும், அதுக்காக தான் நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பினேன் அப்படின்னு பாரதி சொல்கிறாங்க. அது போக என்னோட பொண்ணு கூட நீ க்ளோஸாக பழகாத அப்படின்னு நான் எவ்வளவோ அவ கிட்டக்க கெஞ்சி கூட பார்த்துட்டேன், ஆனால் வேணும்னே ஹேமா கிட்டக்க ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருக்கிறா அவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாரதி. என் பொண்ணை என்கிட்ட இருந்து அவள் பிரிச்சிருவாளோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்கிறாரு. கண்ணம்மாவை நான் டைவர்ஸ் பண்ணுறதுல முடிவாக இருக்கிறேன், இனிமேல் கண்ணம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த டைவர்ஸை வாபஸ் வாங்க அப்படின்னு நீங்கள் என்கிட்டக்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுமா, இது என் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் என்னை உயிரோடவே பார்க்க முடியாதுமா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாரு பாரதி. சௌந்தர்யா அதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இதே மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.